அதுக்கு கமெண்ட்டில் நிறைய பேர், ப்ரோ எங்கே வாங்குனீங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க, நீங்கள் பட்ட ஆசை எனக்கு இருக்குது, எனக்கும் Phone வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர். நான் Phone வாங்கின விலையை முன்னாடியே சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, இவன் சொல்ல மாட்டான் விலையை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, நான் Iphone வாங்கணும் அப்படின்னா என்ன Phone வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபைவ் ஜி, அதாவது எல்லா ஃபோனுமே ஃபைவ் ஜியில் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் ஃபைவ் ஜி போகிறது பெட்டர். ஹே ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. So எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து Kuwait துக்கு வந்து நான் ஒன் இயர் ஆச்சு. ஒன் இயராக நான் Kuwait தில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்தியாவிலே என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன மினி விலாகாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷூட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்டீன் ப்ரோன்னு ஒரு Phone வாங்கினேன். நான் வாங்கி ஒரு வீடியோ போட்டேன். நான் வாங்கியிருக்கேன்னு என் சப்ஸ்கிரைபருக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் அது ஒரு வீடியோ போட்டேன். கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவும் ஒரு பதிவு போட்டேன். ஸோ நான் இந்த ரேட்டுக்கு தான் Phone வாங்கினேன். ஒரு நிமிஷம் வீடியோவில் நான் என்னத்தங்க சொல்ல முடியும்? ஒரு நிமிஷம் வீடியோவில் என்னால் முடிஞ்சது, நான் எவ்வளோக்கு வாங்கினேன், எப்படி வாங்கினேன், நீங்களும் அந்த மாதிரி ஒரு வாங்கலாங்கிறத தான் நான் சொல்ல முடியும். அதனால தான் ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக போடுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போவாங்க. ஆக்சுவலாக நான் ஃபோர்டீன் ப்ரோன்னு ஒரு Phone வாங்கினேன். எங்கே இதுதான், அது இந்த Phone தான். கவரை கழட்டியே காட்டிடுறாங்க. இதுதான் deep purple colour fourteen pro two fifty six G B variant. Iphone ஐ பொறுத்த வரைக்கும் பேட்ரி பர்சன்டேஜ் பார்ப்பாங்க. செகண்ட்ஸில் வாங்குறவங்களுக்கு தெரியும், Iphone யூசருக்கு தெரியும். அந்த பேட்ரி பர்சன்டேஜ் எதுக்காக பார்க்குறாங்க அப்படின்னா, அது எயிட்டிக்கு மேலே இருந்தால் நல்ல Phone, நல்ல Phone அப்படின்னா ஒரு பேட்ரி பர்சன்டேஜை வச்சு நம்ம சார்ஜ் நிற்கும். எயிட்டிக்கு கீழே ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஓகே, நார்மலாக சார்ஜ் நிற்கும். அதுக்கு கீழேலாம் வந்தால் கண்டிப்பாக பேட்ரி சேஞ்ச் பண்ணுற கண்டிஷன் தான். அதனால் அந்த Phone எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் எதுக்கு இந்த பேட்ரி பர்சன்டேஜ் சொல்கிறேன்னா, நான் இந்த பர்சன்டேஜில் தான் Phone வாங்கியிருக்கேன். நான் Phone ஐ வாங்கின விலையை முன்னாடியே சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, இவன் சொல்ல மாட்டான் விலையை அப்படின்னு சொல்லிட்டு. நான் நூற்றி ஐம்பது தினாரு Kuwait மதிப்பு, Kuwait தினார் மதிப்புக்கு நூற்றி ஐம்பது தினாருக்கு வாங்கியிருக்கேன். இந்தியா மதிப்புக்கு ஒரு நாற்பதனாயிரம் ரூபா. ப்ரோ சொல்லிட்டேன் ப்ரோ, ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிங்களா இவர் அதெல்லாம் சொல்லுவாரா அப்படின்ட்டு சொல்லிட்டேன். நூற்றி ஐம்பது கேடிக்கு தான் Phone வாங்கினேன். நம்ம ஊர் காசுக்கு நாற்பதனாயிரம் ரூபா அந்த ஃபோனோட விலை. எதனால் இந்த ஃபோனோட விலை இவ்வளோ கம்மி, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் அந்த வீடியோவில். மெயினாக சொல்லணும்னா இந்த ஃபோனில் வந்து ஸ்னாப் வேலை செய்யாது, அதனால தான் இந்த Phone இவ்வளோ கம்மி. இதே நல்ல கண்டிஷன், இந்த ஸ்னாப்லாம் வேலை செய்யும் நல்ல கண்டிஷனில் ஒரு Phone இருக்குது அப்படின்னா நார்மலாக ரேட் எவ்வளோனா இரநூத்தி முப்பது இரநூறு தினாரு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் Fourteen pro two fifty six G B variant கிடைக்கும். ஓகேவா? இப்போ நான் வாங்கினது ஒன் ஃபிஃப்டி கேடிக்கு. அப்போ எவ்வளோ வித்தியாசம் வருது? Fifty K D or sixty K D difference வருது. இந்த ஃபோனில் ஸ்னாப்பு ஏன் வேலை செய்யலைன்னா, இங்கே Kuwait தில் இருக்கிறவங்கன்னு கிடையாது, யார் வேணாலும் ஸ்னாப்பை வந்து தவறுதலாக, அதாவது தப்பாக ஏதாச்சும் பண்ணி, இப்போ நம்ம இன்ஸ்டாலலாம் ரிப்போர்ட் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரில, ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்னாப்பு பிளாக் ஆகிடும், பேன் பண்ணிடுவாங்க. அந்த ஃபோனில் அந்த நம்பர்லேயோ அந்த சிம் கார்ட்லேயோ இல்லை அந்த பேர்லேயோ இமெயில்லையோ கிடையாது, அந்த ஃபோனுலேயோ ஸ்னாப்பு வேலை செய்யாது. இப்போ ஆக்சுவலாக இது என்னோடய ஸ்னாப்புன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ இந்த ஃபோனில் நான் போடுறேன், என்ன வருதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நான் என்னோடய ஸ்னாப் ஐடி பாஸ்வேர்டை போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் என்னென்னு வருது, ரெட் கலரில் இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா டெம்ப்ரவரியாக உங்களோட ஸ்னாப்பை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரும். ஆக்சுவலாக இந்த ப்ராப்ளமை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சாஃப்ட்வேர், ரெண்டு சாஃப்ட்வேர் அப்டேட் வந்துட்டு அப்படின்னா இந்த ஸ்னாப் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். நானே ஸ்னாப் யூஸ் பண்ணலாம். இந்த Phone நான் ஏன் கடையில் வாங்கினேன், அதையுமே கேட்குறாங்க, எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க. இப்போ இந்த ஃபோனை இந்த கடை தான், இந்த கடையில் தான் வாங்கினேன், இந்த கடையில் தான் நானும் வேலை செய்கிறேன். நான் வாங்கின விலை நூற்றி ஐம்பது தினார். இப்போ நான் எனக்கு வாங்கியிருக்கிறனால அந்த ரேட். இதே நான் ஒரு கஸ்டமருக்கு விற்க போகிறேன் அப்படின்னா அந்த ஃபோனை நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது தினார் தாராளமாக விற்கலாம், நான் தாராளமாக வாங்கலாம். இந்த ஃபோனை நான் எப்படி ப்ரோ கண்டுபிடிச்சி வாங்குறது, இந்த ஃபோனுன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Mobileshopபில் இருந்தாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர், உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த மாதிரி Phone வந்துச்சுன்னா நான் வீடியோ போடுவேன். அதை நான் வேறு யாருக்கும் விற்க மாட்டேன். என் சப்ஸ்கிரைபர் யாராச்சும் ஒரு ஆளுக்கு தான் நான் அந்த ஃபோனை விற்பேன். ஓகேவா? இது வந்து என் சொந்த கடை கிடையாது, நான் வந்து ஃபோனை வந்து கிவ் அவேவாக கொடுக்குறதுக்கு. ஸோ நான் வேலை செய்கிற கடை, நான் வந்து லாபம் வச்சு தான் விற்க முடியும். இப்போ நான் எனக்கே இந்த ஃபோனை வாங்கியிருக்கிறேன், கடைக்கு நான் பத்து தினார் லாபம் கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். இதுதான் நான் வேலை செய்கிறது, இப்படி தான். இப்போது அதே தான் நீங்கள் வந்தாலும் உங்களுக்கும் அந்த பத்து தினாரோ இருபது தினாரோ லாபம் வச்சு தான் கொடுப்பேன். இதே தான் இந்த கடை, இந்த தான் இதுதான் இந்த கடையோட ஒரு ரூல்ஸ். ஓகேவா? இப்போது இந்த ஃபோனை நீங்கள் வாங்குறதுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து Mobileshopபில் யாராச்சும் இருக்காங்க சொல்லி வச்சிங்கன்னா, இந்த மாதிரி Phone வந்தால் எனக்கு கம்மி ரேட்டுக்கு வந்தால் கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ அவங்க எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே நீங்கள் கமெண்ட்டில் கேட்டீங்க, ப்ரோ எனக்கு இதை மாதிரி ஒரு Phone வேணும் Phone வேணும்னு சொல்லிட்டு, ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஏதாவது எந்த Phone வந்தாலும் நான் வீடியோ போடுவேன். ஸோ அதை வச்சு நீங்கள் என்கிட்ட என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் Kuwait தில் இருக்கிறவங்க இந்த ஃபோனை வந்து வாங்கிக்கலாம். இது இந்தியாவில் ஸ்னாப்பு பேண்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நான் இந்த ஸ்னாப் பேண்டுங்கிறத Kuwait துக்கு வந்த பிறகு தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியாததெல்லாம் நான் சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க, ஸோ Mobileshopபில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை செகண்ட்ஸ் Mobile சேல் பண்ணுறவங்களா தான் அது அதிகமாக தெரியும். ஸோ தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இருக்குது இல்லை அப்படின்னு.
இந்த ஸ்னாப் பேண்ட் எனக்கு தெரிஞ்சு ஸ்னாப் பேண்டுன்னு வந்த Phone வந்து தேர்ட்டீன் pro. ஏன்னா டுவெல் promax இதுவரையிலையும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. Thirteen pro, thirteen pro max, fourteen pro, fourteen pro max, அப்புறமா ஃபோர்டீன் ப்ளஸ் ஒரு தடவை வந்துச்சு. இந்த மாதிரியான ஃபோன்ஸ் தான் வரும். இது எப்போதுமே வராது. இதுக்கு வந்து சொல்யூஷனே இருக்குது. சொல்யூஷன் என்னென்னா, அவங்க வந்து ஒரு மூணு மாதம் ஃபோனை யூஸ் பண்ணுறத ஸ்னாப் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் சாஃப்ட்வேர் அப்டேட் வந்த பிறகு மாற்றிக்கலாம். பட் ஆனால் இவங்களுக்கு ஸ்னாப் வேணும், அதே அதர் டைம் ஃபோனை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு காரணனால இவங்க ஃபோனை விற்றுட்டு வேறு Phone வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால தான் Phone வரும். இப்போது எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸில் இவங்களே செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அதாவது எங்கள் கடைக்கு கஸ்டமரே கம்மியாக இருக்குது, ஒரு ப்ராடக்ட் வா முன்னாடியே நாங்கள் விற்றதோட இப்போ அந்த ப்ராடக்டை ரொம்ப கம்மியாக விற்கிறோம். காரணம் இவங்க வாங்க மாட்டுறாங்க, ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. எங்கள் அதாவது எங்கள் காம்ப்ளெக்ஸுக்கே தெரியல காரணம் என்ன அப்படிங்கிறது. ரொம்பவே பிஸ்னஸ் வந்து டல்லாக இருக்குது. இந்த டைமில் இவங்க Phone விற்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா விற்பாங்க, தாராளமாக விற்பாங்க. ஸோ எனக்கு வந்தாலும் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் Mobileshopபில் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் சொல்லி வைங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல Phone கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இது வந்து சில ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எதுலன்னு தெரியல, இன்ஸ்டாலையா ஃபேஸ்புக்லையான்னு தெரியல, நீ என்னப்பா ஃபோ Phone கடையில் இருக்க ஃபோனை எடுத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோனை எடுத்துருவோன்னா நான் திருடிட்டுலாம் போட முடியாது, நாலு பக்கம் கேமரா இருக்குது. அதாவது நான் இந்த ஒரு வருஷமாக Kuwait துக்கு வந்து நான் சேர்த்து வச்சு வாங்கினது தான் இந்த Phone. எனக்கு தெரிஞ்சு நான் இதுக்கு முன்னாடி எல்லாமே அதே மாதிரி தான் வாங்கினேன். இதை எல்லாம் இஎம்ஐயில் வாங்கினேன். ஆனால் இது இஎம்ஐயில் வாங்கலை, என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறமா நான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன், வெளியே வாங்கிக்கிட்டு ஃபோனை வாங்கிட்டேன். அதாவது எனக்கு சேனலுக்கு வீடியோ பண்ணணும், Iphone யூஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த ஃபோனை எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லு. சரி, இது நம்ம இதில் கொஞ்சம் வீடியோ நல்லாயிருக்கும், கிளாரிட்டி இந்த கோப்ரோவை விட சூப்பராக இருக்குது. அதனால தான் அந்த ஒரு காரணத்துக்கு தான் ஃபோன் எடுத்தேன். நிறைய பேர் வந்து நான் மூணு மாதம் ஆகுது ப்ரோ, எனக்கு Phone வேணும், Iphone வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒரு வருஷம் கழித்து Phone Iphone வாங்கினேன். அதுவும் எனக்கு நான் வாங்கினதுக்கு காரணம் இந்த ப்ரைஸில் கிடைக்காது, நெக்ஸ்ட் டைம் நம்ம இதை விட்டுட்டோம்னா ஆப்ஷன் கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஃபோனை வாங்கினேன். ஆனால் சில பேர் வந்து மூணு மாதத்தில் எனக்கு இந்த Phone வேணும் ப்ரோ, அந்த Phone வேணும் ப்ரோ, வாங்கணும் Phone வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு தான் கண்டிப்பாக வந்திருப்பீங்க, யாருமே செலவு பண்ணாமல் வந்திருக்க மாட்டோம். அந்த கடனை அடைங்க. எந்த காரணத்துக்காக இங்கே வந்திருக்கோம், வெளிநாடு வந்திருக்கோங்கிறத ஃபஸ்ட்டு யோசனை பண்ணிவிட்டு அந்த கா அந்த ப்ராப்ளத்தை ஃபுல்லாக சால்வ் பண்ணுங்கள். அப்புறமா உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பிடிச்சதை வாங்கிட்டு தாராளமாக ஊருக்கு போகலாம். ஆக்சுவலாக என்ன கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு வருஷத்தில் எல்லாத்தையும் முடித்தேன். முடிச்சுட்டு இப்போ நான் அந்த Phone வாங்கியிருக்கேன். இன்னும் இருக்கு முடிஞ்சிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வெளிநாடு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முடியவே முடியாது, வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. உங்களோட துவா, நீங்கள் கேட்குற ப்ரேயர் தான் ஸோ எங்கள் வெளிநாட்டில் இருக்கிற எல்லாரோடைய ப்ராப்ளத்தையுமே ஒரு சால்வ் பண்ணும். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் நீங்கள் அதாவது Kuwait தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு Kuwait தில் தான் அதை தான் நான் சொல்ல முடியும். Kuwait தில் வந்து நீங்கள் Phone வாங்க போகிறீங்க, Iphone வாங்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்னாப்பை ஒரு தடவை உங்களோட இமெயில், அதாவது ஆப்பிள் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு ஸ்னாப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணி பாருங்கள். ஓப்பன் ஆனிச்சுன்னா அந்த ஃபோனோட Price என்ன ப்ரைஸோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். சில பேர் வந்து இப்போ நம்ம வந்து ஸ்னாப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், நமக்கு ஸ்னாப் தேவைப்படாது. இப்போ என்ன மாதிரியான ஆள்லாம் இருக்காங்கன்னா ஸ்னாப் நான்லாம் அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டேன் ஸ்னாப், அதனால தான் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து Phone வாங்கினேன். ஆனால் அந்த மாதிரி ஆள்லாம் இருக்கும்போது என்ன செஞ்சுருவாங்க கடைக்காரங்க, சேல் பண்ணுறவங்க, இவங்க ஸ்னாப் யூஸ் பண்ண மாட்டாங்க, இவங்களுக்கு நம்ம நார்மல் ரேட்லேயே விற்றுரும், இவங்களுக்கு அதை பற்றி தெரியாது அப்படிங்கிற மாதிரி சேல் பண்ணிடுவாங்க. அதாவது ரீசெண்டாக என் காம்ப்ளெக்ஸில் இந்த ஒரு ப்ராப்ளம் நடந்தது. இப்போ ஆக்சுவலாக என் கடைக்கு வராங்க அப்படின்னா இந்த ஃபோனில் ஸ்னாப் வேலை செய்யாது, இது ஒரு கம்மியான ரேட், வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இது ரீசெண்டாக நடந்தனால இங்கே ரொம்ப ஒரே பஞ்சாயத்தாக போச்சு. இந்த மாதிரி ஏன் சொல்லாமல் விற்றீங்க, அப்படி ஸ்னாப் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஃபோனை ரிட்டர்ன் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போனார் அவர். அவர் ஸ்னாப் யூஸ் பண்ணுறவர் போல், ஹிந்தி தான் அவர். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது வெளிநாட்டில் Phone வாங்குற நீங்கள். ஸோ நீங்கள் வாங்க போகிறீங்க, டவுட்டாக இருக்கு ப்ரோ, இந்த ப்ரைஸுக்கு வாங்கலாமா வேணாமா அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு டேரெக்டாக இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஸ்டாவில். ஸோ நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா, நான் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். பார்க்குறதுக்கு தான் டைம் இருக்க மாட்டேங்குது. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரீசெண்டாக ஒருத்தர் ஊருக்கு வரோம் ப்ரோ, என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வரணும்னு கேட்டார். ஸோ எல்லாரும் மெசேஜ் பண்ணுறாங்க. நான் எல்லாரும் மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், ரிப்ளை பண்ணாமல் இல்லை. ஏன்னா நீ உங்களால் தான் நான் இந்த அளவுக்கு வந்து நின்று வீடியோ போடுறேன். இந்த கேமரா வாங்கினேன், இந்த Phone வாங்கினேன், எல்லாம் உங்களுக்காக மட்டும்தான். ஸோ உங்களுக்காக நான் எப்போதுமே வீடியோ போடுவேன். நீங்கள் மெசேஜ் பண்ணாலுமே நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்படித்தான் நான் இந்த ஃபோர்டீன் ப்ரோவை வாங்கினேன். இப்போ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் தெளிவாக ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. சொல்லணும்னு நினச்சேன், வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னு நினச்சேன். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ. இவ்வளோ பெரிய வீடியோவை ஒரு நிமிஷத்தில் சொல்ல முடியுமா என்னால்? எந்த கடையில் வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன், அதெல்லாம் சொல்ல முடியும். என்னென்ன ரீசன், அது எவ்வளோ, கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ நான் அதை அப்படியே சொல்லிட்டேன். இப்படி தான் நான் Phone வாங்கினேன். ஓகேவா, கிளியர்? இன்னொன்று நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, நான் Iphone வாங்கணும் அப்படின்னா என்ன Phone வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபைவ் ஜி, அதாவது எல்லா ஃபோனுமே ஃபைவ் ஜியில் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் ஃபைவ் ஜி போகிறது பெட்டர். ஃபைவ் ஜி வந்து Iphone டுவெல்லுலேருந்து தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் இது எல்லாமே ஃபைவ் ஜி. நீங்கள் லெவல் எடுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் காசு கூட போட்டு டுவெல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபைவ் ஜி. அதுமாரி பேட்ரி பர்சன்டேஜ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கு கீழேனா கொஞ்சம் சார்ஜ் நிற்காது, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதுமாரி Phone வாங்கும்பொழுது கேமரா செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான வீடியோஸ் நான் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி வாங்குங்க. சப் உங்களுக்கு வாங்குறது Price டவுட்டாக இருக்குது ப்ரோ அப்படின்னு தோணுச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். Price எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு தமிழாள் கடையில் போய் வாங்குனீங்க, இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்கன்னா, என்கிட்ட வந்து நீங்கள் Phone வாங்க வரீங்கன்னா உங்கள்கிட்ட நான் உண்மையை மட்டும் தான் சொல்லி விற்க முடியும். நான் உங்கள்கிட்ட போய் சொல்லி இது சூப்பரான Phone ப்ரோ அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லி விற்றேன் அப்படின்னா நாளைக்கு உங்கள் முன்னாடி நான் நின்று பேச முடியாது. ஆஸ் அ நான் நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், அது அப்பாற்பட்டது. அது இல்லாமல் நீங்கள் ஒரு தமிழ் கடையில் யாரு கடையாக வேணா இருக்கட்டும் போய் நீங்கள் Phone வாங்குறீங்க அப்படின்னா அவர் உங்களை ஏமாற்ற மாட்டார். அப்படி மீறி ஏமாற்றினாங்க அப்படின்னா அது அவங்க மனசாட்சிக்கு இல்லாதது. என் கடைக்கு நிறைய தமிழ்லாம் வந்திருக்காங்க. நான் இது வரைக்கும் அவங்கள்ட்ட இந்த Phone வாங்கலாம் வேணாம் வேணாம் ப்ரோ அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா அந்த ஃபோனில் ப்ராப்ளம் இருக்கும், அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு நான் அவரை பார்க்கணும், அவர் என்ன பார்க்கணும். நான் வந்து எங்கேயும் ஓடி போய் இன்றைக்கி ஃபோனை விற்றுட்டு நான் போய் ஒளிய போகிற ஆள் கிடையாது. இங்கே தான் இருக்க போகிறேன். அவர் நாளை அடுத்த தடவை என்னை வந்துட்டா நம்ம என் மேலே உள்ளது மட்டும் இல்லாமல் தமிழ்காரங்கள்ட்ட Phone வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்குள்ளே வந்துடும். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுதான் ப்ரோ, இதுதான் Phone, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, இதான் தான் Price. நீங்கள் கடை தேடுறீங்களா தேடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்க ஃபோனை நீங்கள் வாங்குங்க. ஏன்னா நீங்கள் சம்பாரித்து வாங்குறீங்கும் பொழுது உங்களுக்கு என்னவோ அதை நீங்கள் வாங்குங்க. அதை தான் நானும் சொல்கிறேன். Mobileshop பில் உள்ளே இருக்கிற இருக்கிறவங்களும் கொஞ்சம் உண்மையாக பேசுங்க. நான் நான் வந்து எல்லாருமே பொய் சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ரீசெண்டாக நடந்தது இதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழாலாம் இருந்தாங்க அப்படின்னா இதுதாங்க வாங்கலாங்க வேணாங்க அப்படிங்கிற ஓப்பனாக சொல்லிவிடுவோம். நான் சொல்லிவிடுவேன். எனக்கு இந்த மாதிரி இன்னும் நாலு கடத்தலே ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லிவிடுவார். இந்த மாதிரி தான் நடக்கும். அதுமாரி என் கடைக்கு தமிழ் கஸ்டமர் யார் வருவாங்கன்னா வீட்டு டிரைவர்ஸ் தான். அவங்க தான் அதிகமாக இங்கே வருவாங்க, வந்து ஃபோனு பார்த்துட்டு போவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kuwait தில் நடக்கிற என்னென்ன விளாக்ஸ் எல்லாத்தையும் நான் போடுறேன். இன்னுமே நான் இன்னும் நிறையா பிளான்ஸ்லாம் வச்சுருக்கேன், வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு டியூட்டி மாறி மாறி போகிறனால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வெளிநாட்டில் இருக்கிறவங்க Phone வாங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான Lowprice லேயும் Phone வாங்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.